என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
இந்த மேம்கிட்டே கேட்டுருவோமா கவினை பற்றி? இவன் பொய் சொல்கிறானோ உண்மை சொல்கிறானானே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுமா? நீ வேறு செமஸ்டர் வரப்போது, எல்லாத்துக்கும் எல்லாமே சீக்கிரமாக சொல்லிக் கொடுக்கணும். ம் எப்படியாவது கேட்டுறணும் கேட்டுறணும் கேட்டுறணும். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, கேட்டு பார்ப்போம். ஆ ஏண்டி இப்படி முன்னாடி வந்து நிற்கிறேன், நானே பயந்து போயிட்டேன். சாரி மேம், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. பயந்துட்டிங்களா? மன்னிச்சிடுங்க. சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன டவுட் ஏதாவது கேட்க வந்தியா? எனக்கே ஆச்சரியமாக இருக்கே, நீ அப்படியெல்லாம் கேட்குற ஆள் இல்லையே. அச்சோ மேம், டவுட்டெல்லாம் கேட்க வரல மேம். நான் தானே பார்த்தேன், நீயாவது டவுட் கேட்குறதாவது. உனக்கு பாடம் நடத்துறது புரியுதானே எனக்கு சந்தேகம்தான். ஆனால் கவினை பற்றியா எவ்வளோ ஷார்ப்பாக என்கிட்ட எவ்வளோ டவுட்ஸ் கேட்குறான். இங்கேயும் கவினா? ஐயோ கவின் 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 கவின், எனக்கு சந்தேகம் இல்லை, கன்ஃபார்மே பண்ணிட்டேன். என்னடியும் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டே இருக்கேன். ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் கேட்க மாட்டேங்கிறேன். எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளு. ஒன்றும் இல்லை மேம். என்ன அந்த கவின் பையன் கிட்ட என்ன சொல்லி வச்சிருக்கான் சொல்லு. மேம் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நீங்கள் அதுக்கு உண்மையை மட்டும் சொல்லுங்கள் மேம். என்கிட்ட இப்படி கேட்குற லெவலுக்கு என்ன இருக்குது? அதுவும் நான் உண்மையை வேற சொல்லணுங்கிற. என்ன பிரச்சனை சொல்லு. நீ உண்மையை மட்டும் சொல்லுவேன்னு சொல்லுங்கள், அப்போ தான் நான் கேட்பேன். சரி சரி, உண்மையை சொல்கிறேன். என்ன மேம்? சாரி, இப்படி கேட்குறதுக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்களா மேம்? என்ன இதை சம்மந்தமே இல்லாமல் லவ் பண்ணுறீங்களான்னு கேட்குறா. அப்போ எனக்கு இவளுக்கு கல்யாணம் ஆனது கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்னமோ கோல்மால் பண்ணி வச்சுருக்கான். சொல்லுங்கள் மேம். சரி, எதுக்கு இப்போ திடீர்னு இந்த கேள்வியை கேட்குறேன்? இந்த கேள்வியை கேட்குற லெவலுக்கு அவசியம் என்ன வந்துச்சு? பாடத்தில் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம், நான் லவ் பண்ணுறேனா இல்லையான்னு கேட்குறையே, அதுதான் யோசிக்கிறேன். நீங்கள் லவ் பண்ணுறவங்க இங்கே தானே இருக்காங்க. ஷோ, எனக்கு லவ் பண்ணி கல்யாணமே ஆயிடுச்சு. நான் லவ் பண்ணவர் தான் கல்யாணமும் பண்ணியிருக்கேன். இது எப்படி இவளுக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. இந்த கவின் தான் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் மேம். ஸோ என்ன சொல்கிறது? இப்போ நான் உங்ககிட்ட என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்? உண்மையை தான் எதிர்பார்க்குறேன் மேம். எனக்காக சொல்லுங்கள் மேம், இதில் தான் என் வாழ்க்கை அடங்கியிருக்கு. என்ன இவ எப்படி குழப்புறா? என்ன கவின் உங்ககிட்ட ஏதாவது சொன்னானா? ஆமாம் மேம், அந்த லெட்டரை பற்றியும் உங்களை பற்றியும் சொன்னான். அது உண்மையா மேம்? இவன்கிட்ட சொல்ல வேணான்னு சொன்னால் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கான் போல. எனக்கு என்ன தான் பண்ணுறது?
என்னோட கல்யாணமான விஷயமும் என் ஹஸ்பண்ட் யாருன்னே தெரிய வேணான்னு கொஞ்ச நாளைக்கு நினச்சேன். எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இனி எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க, பின்னாடி விட்டு பேசுவாங்களே. இந்த கவினை சொல்லுங்கள் மேம், இவ்வளோ தூரம் கெஞ்சிருக்கேன், சொல்லுங்கள் மேம். ஆமாம், கரெக்டு தான். கவின் சொன்னது எல்லாமே உண்மைதான். அந்த லெட்டர் விஷயமும் உண்மைதான், கவின் சொன்ன லவ் விஷயமும் உண்மைதான். போதுமா? வேற என்ன என்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன்? அட பாவமே, கவின் இப்படி ஒரு துரோகத்தை எனக்கு பண்ணிட்டானே. மேமை பார்த்து லவ் பண்ணதும் இல்லாமல் அவங்க கொடுத்த லவ் லெட்டரை வாங்கி அக்செப்ட் பண்ணிட்டு இப்போ சரி, இப்போ எதுக்கு அதெல்லாம் என்கிட்ட கேட்குறேன்? என்னோடய பர்சனல் விஷயத்தை நான் யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேணான்னு சொன்னேன். அவனுக்கு அவ்வளோ தூரம் சொல்லியும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வச்சுருக்கான். ம் அவனுக்கு தான் அறிவு இல்லைன்னா நீங்கள் போய் போய் அவன்கிட்ட அவன் சொன்னதுக்கெல்லாம் ஓகே சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு அறிவில்லை, வெக்கம் இல்லை? ஏய், என்னடி உளறிட்டு இருக்கேன்? உனக்கு ஏதாவது பைத்தியம் கித்தியம் பிடிச்சிருச்சாடி? நான் என்னடி பண்ணேன்? உண்மையை தானே சொன்னேன். எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சேன். இப்போ என்ன? நானும் தான் அவரை லவ் பண்ணுறேன் தெரியுமா? ரெண்டு வருஷமாக லவ் பண்ணுறேன். எனக்காக தான் அவர் இந்த காலேஜில் கூட வந்தார், சேர்ந்தார். ஆனால் இடையில வந்து நீங்கள் குத்திட்டு போகலான்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தான் அவரை பிடிக்காதுன்னு சொன்னீங்கல்ல, அப்படியே போக வேண்டியதானே. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அவர் பின்னாடி சுற்றிட்டு இருக்கீங்க? இது நல்லதுக்கே இல்லை. அவர் லெட்டர் கொடுத்தா உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? உங்களை விட சின்ன பையன் தானே. என்னது இவ்வளோ லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான், ஆனால் சக்தி இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஐயோ, கல்யாணம் ஆகாதவங்கங்கிறங்காட்டி நினச்சிட்டு அவளும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலோ? எத்தனை பேர் தான் போட்டிக்கு வருவாங்களோ? இப்போ தான் சக்தி என் பின்னாடி சுற்ற ஆரம்பித்தான். இப்போ இந்த பொண்ணு லவ் பண்ணதுன்னு தெரிஞ்சால் மனசு மாறிட்டான்னா நான் என்ன பண்ணுவேன்? எது, நீ லவ் பண்ணுறியா? ஆமாம், நான் ரொம்ப நாளாக அவரை லவ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் அவரும் கூட தான் என்னை லவ் பண்ணுறாரு. அது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் நீங்கள் தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் தலையிட்டு இருக்கீங்க. ஏய், என்னடி பேசிகிட்டு இருக்க நீ? நானாக ஒன்றும் லெட்டர் கொடுக்கல, அவன் தான் லெட்டர் கொடுத்தான். என் பின்னாடி சுற்றினான், எனக்காகவே இந்த காலேஜ் சேர்ந்தேன்னு சொன்னான். நான் என்ன பண்ண முடியும்? அப்படி இருக்கும்போது நீ ஏண்டி என்னை இப்படியெல்லாம் பேசுகிற? நீங்கள் படித்தவங்க தானே, மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்குறீங்களே, உங்களுக்கு புரியாது? வயசு வித்தியாசம் கூட பார்க்காம லவ் வேற. என்ன இப்போ வளர்றான், எனக்கு ஒன்றுமே புரியலை. என்னடி சொல்கிற? என்ன வயசு வித்தியாசம்? ம் நான் அவனை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுறீங்க? ஐயோ, நீ ஏதோ தப்பாக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன் கிளாஸில் லவ் லெட்டருன்னு சொல்லிட்டு வந்ததும் அதை சர்க்குலருன்னு தெரியாமல் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சமாளிக்கலை? ஆமாம், கரெக்டாக தான் சொல்கிறான். அப்புறம் லவ் லெட்டர் மறைச்சி வைக்கலாம் தெரிஞ்சதில்ல உங்களுக்கு? எப்படி சொல்கிறதில்ல, ஆனால் இப்போ சொல்கிற கேட்டுக்கோங்க. நான் லவ் பண்ணுறத நடக்கும். என்னை தவிர வேறு யார் கழுத்துலேயும் ஒரு தாலி கட்ட மாட்டார். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ லூசு மாதிரி ஏண்டி உளறிட்டு இருக்க? நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் லவரை பார்த்துட்ருக்கல, என்ன ஹஸ்பண்டை தான் நான் பார்க்குறேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. ஆல்ரெடி எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எது கல்யாணம் ஆயிடுச்சா? இந்த சின்ன வயசுலையா? இந்த பையப்புள்ள என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. என்ன சொல்கிறீங்க? கல்யாணம் ஆயிடுச்சா? உங்களுக்கும் அவனுக்குமா? இங்கே பாரு, அவன் இவன் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. இனிமேல் அவர் இவருன்னு பேசி பழகு, புரியுதா? என்னனாலும் அவர் என் ஹஸ்பண்ட். என் மேலே கோவமாக இருந்தார். இப்போ தான் கோவம் கம்மியாகி எனக்கு லெட்டரெல்லாம் கொடுத்துக்கிற லெவலுக்கு வந்திருக்கு. இனிமேலாவது நாங்கள் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிட்ருக்கோம். அதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ என்னமோ பேசிகிட்டு இருக்க. அப்படியா? என்னை மன்னிச்சிடுங்க. என் லவர் உங்களோட கணவனாகலாம், ஆனால் உங்கள் கணவன் என் லவராக முடியாது. நான் என் மனசை மாற்றிக்கிறேன், மன்னிச்சிடுங்க. என்ன இவ என்னென்னமோ சொல்கிறான், எனக்கே புரிய மாட்டேங்குது. என்ன பேசுகிறானும் தெரிய மாட்டேங்குது. யாரை நினச்சி பேசுகிறா? சக்தி என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வச்சுருக்கான், வரட்டும் பேசிக்கிறேன். கன்ஃபியூஷன்லேயே வச்சுட்டாலே நம்மளை. சரி, கிளாஸ்க்கு போவோம்.
இவளை ஏதாவது பண்ணலாம்னு நினச்சா யாரோ ஒருத்தர் கூட இருந்துகிட்டே இருக்காங்க. மேடம் சொன்ன மாதிரி என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல.
யார் பின்னாடி வர மாதிரி இருக்கு?
மேம் சாரி, உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கணுன்னு தான் வந்தேன். எனக்கு சில விஷயம்லாம் புரியலையா, அதான் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க மேம்?
ஓ, நீங்கள் தானா? நான் கூட வேறு யாரும் நினச்சி பயந்துட்டேன். நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப சொல்கிறேன். இப்போ எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாக கிளாஸ் இருக்குது, சரிங்களா?
ஓகே மேம், எனக்கு ஒரு டெய்லி டென் மினிட்ஸ் மட்டும் சொல்லி கொடுத்துட்டு போகலாம் இல்லை மேம்? ஈவினிங் ஒரு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க மேம். ஏன்னா மற்றவங்கெல்லாம் இப்போ ஸ்டூடெண்ட்ஸு அவங்க அப்படியே கண்டினியூட்டியாக படிக்கிறாங்க, அதனால தெரியும். நான் கொஞ்சம் கேப் விட்டங்காட்டி எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது மேம். எனக்கு எப்படியாவது கைட் பண்ணிங்கன்னா உங்களை வந்து ஒரு தேவதை மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்குவேன் மேம்.
சரிங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்காக டென் மினிட்ஸ் என்ன ஆஃப் அன் ஹவர் கூட நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன். காலேஜ் முடிஞ்சோடனே எப்போவுமே ஈவினிங் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஸ்டாஃப் ரூமில் என்னென்ன டவுட்ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு போங்க, ஓகேங்களா?
ரொம்ப ரொம்ப thanks ma'am. எப்படியாவது நான் வந்து டிகிரி வாங்கிட்டேன்னா உங்கள் பேரை தான் மேம் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே. உங்கள் பேரை நான் கண்டிப்பாக கையில் பச்சை குத்திக்குவேன் மேம்.
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க, டூ மச்சுங்க. நீங்கள் டவுட்டுன்னு கேட்குறீங்க, அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது, சரிங்களா? அப்புறம் என்ன டவுட்னாலும் கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்லித்தர தயாராக தான் இருக்கேன். என்னால் ஒருத்தவங்க வந்து லைஃப் மாறுங்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க.
உங்களை மாதிரி நல்ல மனசு உள்ளவங்கனால தான் மேம் இந்த நாட்டில் மழையே பெய்யுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இன்னும் நம்மளை விட நிறைய பேர் நல்லது பண்ணுறவங்க இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நான் முன்னாடி போகிறேன், வாங்க.
Okay ma'am, okay. ம் இனி படித்து பட்டம் வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன்? அதான் ஆல்ரெடி நான் ஒரு பெரிய ப்ரொஃபஷன் எக்ஸ்பர்ட்டாக இருக்கேனே. இந்த ஸ்கெட்ச் ஃபுல்லாமே உனக்காக தான். உன்னை தனியாக வச்சுருந்தா மட்டும்தானே என் பிளான் சக்ஸஸ் ஆகும். அப்போ தானே எனக்கு பணம் கிடைக்கும். சும்மா உன் பின்னாடி காலேஜில் வந்துட்டு செம போரிங்காக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. ஓகே பார்ப்போம்.
டிங்கு டோரிடோ டிங்கு டிங்கு டோரிடோ.
ஏய், இது சுனிதா, நம்ம கூட படித்த ஜூனியர் பொண்ணு தானே?
முதல்த்த விட இவ்வளோ ரொம்ப அழகாக இருக்காளே. ஹாய், என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
யார் இவன்? இந்த முகரை எங்கேயும் பார்த்த மாதிரி தான் இருக்கு, ஆனால் யார் இருந்தால் தெரில. ம் தெரியலையே, நீங்கள் யாருங்க?
நான் தாங்க கர்ணா, உங்கள் ஸ்கூலில் படித்தேனே.
சரி, இப்போ அதுக்கு என்ன? இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க?
இல்லை, டிகிரி முடிக்காமல் விட்டுட்டேன், அதை கண்டினியூ பண்ணலங்கிறதுக்காக தான் வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம், நல்லா படிங்க, ஆல் the best. கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் அந்த பக்கம் போயிடுவேன்.
சுனிதா, நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ம் இந்த பீஸ் எங்கேயோ பார்த்த மாதிரி தான் ஞாபகம் இருக்கு, ஆனால் யாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. நம்ம கிளாஸ்ன்னு சொல்கிறான், இந்த முகரக்கட்டையை நான் எங்கே பார்த்தேன்? ஐயோ, இவன் தானே நமக்கு ப்ரப்போஸ் பண்ணிவிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தான். நம்ம சீனியர் தானே இவன். ஐயோ, இவன் திருப்பி இந்த காலேஜாக படிக்கிறான். இழிஞ்சிட்டு போ. வெற்றி மட்டும் பார்த்தா இவன் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணி டார்ச்சர் பண்ணவன்னு தெரிஞ்சால் இவன் தோலை உரிச்சிருவானே. ஐயோ, ஆ எனக்கு தெரியல உங்களை யாருன்னு. பரவாயில்ல,
அட, நான் தாங்க கர்ணா. உங்ககிட்ட கூட நல்லா பேசுவேனே. உங்ககிட்ட ஒரு விஷயம் கூட சொல்லியிருந்தேன். பின்னாடி இதே மாதிரி ஒரு ஞாபகம் பார்த்து ஏதாவது வந்துச்சுன்னா அப்போ எனக்கு உங்களை பிடிச்சிருந்ததுன்னா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களே.
கன்ஃபார்மே பண்ணிட்டேன். இந்த லூஸு தான் அந்த லூஸு. ஆ அண்ணா, சீனியர் அண்ணா தானே நீங்கள்? ஆ எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. ஓகேண்ணா, சரி வழியை விடுங்க, நான் அந்த பக்கம் போகிறேன்.
ஏய், என்ன தெரியாத மாதிரி நடிக்கிறியா? ஞாபகம் இல்லை?
இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, எங்கேயோ பார்த்த மாதிரி மட்டும்தான் இருக்குது. அதை வச்சுட்டு சும்மா மிரட்டிட்டு இருக்கீங்க. வழியை விடுங்க ஃபஸ்ட்டு.
ம் யாருன்னு தெரியலையாக்கும். உன் பின்னாடியே ஒரு வருஷமாக லொங்கா லொங்கான்னு சுற்றிட்டு இருந்தேனே, ரெட்டை ஜடை போட்டு சுற்றிட்டு இருப்பியே சைக்கிள் எடுத்துகிட்டு. உன் கூட கூட இன்னொரு பிள்ளை எல்லாம் வரும்ல, அதான் அந்த காயத்ரி, அதுக்கப்புறம் மல்லிகா, அவங்கெல்லாம் வருவாங்கல்ல, அவங்க கூட தானே நீ சுற்றிட்டு இருப்ப. ம் அப்போ நான் உன் கூட வந்து வந்து பேசும்போது கூட உங்கள் அக்கா காயத்ரி எல்லாம் திட்டி திட்டி அனுப்புவாளே, ஞாபகம் இல்லை?
சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன் அவங்கள வர சொல்லணுமா மறுபடியும் திட்டுருக்கு உனக்கு?
திட்டுறதுக்கெல்லாம் அவங்கள ஒன்றும் நீ வர சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சரியா? நீ தானே சொன்ன ஃப்யூச்சரில் எனக்கு உன்னை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா அப்போ உனக்கு ஓகே சொல்லணும்னு தோணுச்சுன்னா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு.
டேய், நீ பைத்தியமாடா இல்லை லூசாடா? அந்த பக்கம் வெளியே விட்டு நடடா, தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்க. யார் என்ன சூழ்நிலை இருக்காங்கன்னு தெரியாமல். சீப்பா அந்த பக்கம். இவன் வந்து சொன்னோன்னே உன்னை லவ் பண்ணிடுவாங்களா? நீ பேசுகிற விதமே எனக்கு பிடிக்கல. இப்போவும் சொல்கிறடா, எனக்கு உன்னை பிடிக்கலடா. இன்னொரு டைம் பின்னாடி வந்தால் செருப்பு பிஞ்சிரும். போடா அந்த பக்கம். வந்துட்டான்.
இந்த திமிரு தாண்டி எனக்கு உங்ககிட்ட பிடிச்சதே. என்னை அடக்கிறதே நீ தாண்டி. எல்லாத்துக்கிட்டையும் பம்பி போகிறேன்னா உன்கிட்ட மட்டும் அடங்கி போகிறேன்னா என்னன்னு தெரில. சத்தியமாக நான் இந்த தடவை உன்னை விட மாட்டேன்டி. முதல்ல உங்கள் அக்காக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ண வந்தேன். ஆனால் இப்போ உனக்காக வந்திருக்கேன். ஆக மொத்தம் ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். நீயும் இங்கே படிக்கிறேன்னு எனக்கு தெரில. சத்தியமாக சொல்கிறேன்டி, உன்னை விட மாட்டேன். என்னோட பொண்டாட்டி உன்னை ஆக்காமல் இந்த காலேஜ் விட்டு நான் வெளியே கிளம்ப மாட்டேன்டி.
இது சத்தியம்டி, இதை சத்தியமாக்காம நான் போக மாட்டேன்.